வணக்கம். தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையின் சார்பில் திருக்கோவிலூர் அகழ்வைப்பகம் உலக மரபு வார விழாவை நடத்தி வருகிறது. திருக்கோவிலூர் அங்கவை சங்கவை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இன்று "என் பார்வையில் கபிலர் குன்று" என்ற தலைப்பில் ஓவியப் போட்டி நடைபெற்றது. போட்டிக்கு தலைமை ஆசிரியர் கீதா அவர்கள் தலைமை வகித்தார். இளநிலை உதவியாளர் சிவக்குமார் வரவேற்றார். தொல்லியல் துறையின் மாவட்ட அலுவலர் சுரேஷ் மாணவிகளுக்கு ஓவிய உபகரணங்கள் வழங்கினார். கள்ளக்குறிச்சி மாவட்ட வரலாற்று ஆய்வு நடுவத்தின் தலைவர் சிங்கார உதியன் மாணவிகளுக்கு கபிலர் குன்றின் வரலாற்றை விளக்கி கூறினார். ஆசிரியர்கள் சூர்யா, காமாட்சி, மஞ்சுளா, புவனேஸ்வரி, இந்திராகாந்தி, அல்லி, காமாட்சி, சங்கீதா, காந்திமதி ஆகியோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார்கள். நேற்று தொன்மையை காப்போம் என்ற தலைப்பில் மாணவிகளுக்கு கட்டுரை போட்டி நடத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நாளை கீழையூர் வீரட்டேஸ்வரர் கோவிலில் மாணவிகளுக்கு கல்வெட்டுகளை படியெடுத்தும் படிப்பதற்கும் பயிற்சி அளிக்க உள்ளார்கள்.